Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட மகாராஷ்டிரா சுற்றுப்பயணத்தில் இன்னைக்கு இரண்டாவது நாள். நம்மளோட லாஸ்ட் வீடியோல gateway of India, Taj Mahal, கடல் சுரங்கப்பாதை, மும்பை சிட்டி சுற்றி பார்த்தோம். மும்பை சிட்டியோட வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நாம தாதர்ல இருந்து புனேக்கு ட்ரெயின்ல டிராவல் பண்ணி புனேல இருந்து பேருந்துல 60 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற Chhatrapati Shivaji அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த மகாராஷ்டிராவோட முதல் தலைநகரமா இருந்த ராஜ்காட் கோட்டை சுத்தி பார்க்க போறோம். நாம தங்கியிருந்த பகுதியிலிருந்து டாக்ஸி மூலமா டிராவல் பண்ணி தாதர் ரயில் நிலையத்துக்கு நான் ஃப்ரீ 20 யூடியூபர் அபின் ப்ரோ வந்துட்டோம். நாங்க ஆல்ரெடி ட்ரிப் பிளான் பண்ணப்போ ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியாச்சு. தாதர்ல இருந்து காலையில 6 மணிக்கு புனேக்கு போற இந்திராணி எக்ஸ்பிரஸ்ல நாம நம்மளோட பயணத்தை தொடங்கியாச்சு. தினமும் மும்பையில இருந்து புனேக்கு போற இந்திராணி எக்ஸ்பிரஸ் தானே, கல்யாண், கர்ஜத், லோனாவாலா, சிவாஜி நகர் வழியா காலையில 9 மணிக்கு 3 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் ரீச் பண்ணுது. இந்த 3 மணி நேர ரயில் பயணத்துல கர்ஜத், லோனாவாலா பகுதியில பயணம் பண்றப்போ சூரிய உதயத்தோட அதிகமான பச்சை பசுமையான மலைப்பகுதிகளையும் அருவிகளையும் ரயில் சுரங்க பாதைகளையும் பனிமூட்டங்களையும் மேகக்கூட்டங்களையும் பார்த்து ரசிக்க முடியும். நம்மளோட மும்பை முதல் pune ட்ரெயின் டிராவலில் நாம புனேவை நெருங்கிட்டோம். சிவாஜி நகர் பகுதியில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹில் ஸ்டேஷன்லாம் முடிஞ்சு சிட்டி பகுதி வர ஆரம்பிச்சிருச்சு. மும்பையிலிருந்து 3 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் pune ரயில் நிலையத்துக்கு வந்தாச்சு. ஸ்டேஷனுக்கு வெளியே போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்க போறோம். pune ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே லோக்கல் பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் கடை இருந்துச்சு. நாங்கள் பூரி ஆர்டர் பண்ணோம். அதோட குழம்பு ரொம்பவும் கேவலமாக இருந்துச்சு. ஆம்லேட் கேட்டிருந்தோம். கூடவே வந்து பிரெட்டையும் ரோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்கள் மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் சாப்பிடும் பொழுது எந்த ஒரு பொருள் கேட்டாலும் பிரெட் இல்லாமல் கொடுக்கவே மாட்டாங்க.
காலை உணவை முடிச்சாச்சு. நாம இந்த pune ஸ்டேஷன் லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஸ்வர்கேட் போகணும். அங்கிருந்து தான் வந்து நம்ம ராஜ்காட் போக முடியும். pune சிட்டில இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல தான் ஸ்வர்கேட் பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்கு. நாம இப்ப அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். பஸ்ல ஏறியாச்சு. pune ஸ்டேஷன்ல இருந்து ஸ்வர்கேட் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒருத்தருக்கு 20 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. போற வழியில பெரிய கட்டிடங்கள், ஆட்டோ, லோக்கல் தகரடப்பா பஸ்ல இருந்து ஏசி பஸ் வரைக்கும் காலை நேரத்துல பரபரப்பா இயங்கக்கூடிய pune சிட்டி பகுதியை பார்க்க முடிஞ்சது. pune சிட்டி பகுதியிலிருந்து ஒரு 15 நிமிட பயணத்துக்கு அப்புறம் நாம ஸ்வர்கேட் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. ஸ்வர்கேட் பஸ் ஸ்டாண்ட்ல நியூ பில்டிங் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்ட் வந்து லொக்கேட் பண்ணியிருந்தாங்க. pune ல இருக்க ஸ்வர்கேட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ராஜ்காட் கோட்டைக்கு எப்படி போறதுன்னு நமக்கு தெரியாது. இங்க உள்ள என்கொயரியில போய் நம்ம விசாரிச்சுட்டு அங்கிருந்து நம்ம அடுத்து ராஜ்காட்க்கு போக போறோம். என்கொயரியில விசாரிச்சாச்சு. இங்கிருந்து ஸ்டேட் பஸ் வந்து கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கிருந்து சேலடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதிக்கு போயிட்டு அங்கிருந்து கார் மூலியமா ராஜ்காட் கோட்டைக்கு போகணும்னு சொன்னாங்க. ஸ்வர்கேட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சேலடிக்கு போகக்கூடிய நம்முடைய பேருந்து பயணம் தொடங்கிருச்சு. மகாராஷ்டிரா பகுதியில இயங்கக்கூடிய இந்த தகரடப்பா பஸ்களை விட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நகர பேருந்து பஸ்கள் எவ்வளவோ மேலுன்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா அந்த அளவுக்கு நிறைய குப்பைகளோட வெறும் அழுக்கோட நிறைய தகரடப்பா பெயிண்ட்டுகள்லாம் உறிஞ்சி இந்த பஸ் வந்து ரொம்ப சத்தத்தோட இருந்துச்சு. ஸ்வார்கேட்ல இருந்து சேலடி ஹைவே பகுதிக்கு மொத்த பயண தூரமா 33 கிலோமீட்டர் வருது. ஸ்வார்கேட்ல இருந்து சேலடிக்கு ஒருத்தருக்கு பயண கட்டணமா 46 ரூபாய் வசூலிக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க சேலடிக்கு போற பஸ்ஸை பத்தி கேட்டீங்கன்னா டைமிங் உங்களுக்கு சொல்லுவாங்க. சிட்டி பகுதியை கடந்ததும் நமக்கு பச்சை பசுமையான மலைப்பகுதி ஸ்டார்ட் ஆகிரும். பச்சை பசுமையான மேக கூட்டங்களோட ஒரு அழகான காட்சியை பார்க்க முடியும். மலைப்பகுதியில டிராவல் பண்றப்போ ஒரு சின்ன சுரங்கப்பாதையில பயணம் பண்ற மாதிரி இருக்கும். மகாராஷ்டிரா மாநிலத்துல ட்ரெயின்லயும் பஸ்லயும் நீங்க ஹில் ஸ்டேஷன்ல டிராவல் பண்ணும்போது அதிகப்படியான டனல்களை பார்க்க முடியும். நாம டிராவல் பண்ணக்கூடிய இந்த என்ஹெச் pune ல இருந்து சதாரா போகக்கூடிய என்ஹெச் போற வழியில சிவப்பூர் பகுதியில ஒரு டோல்கேட் இருக்கிறத பார்க்க முடியும். டோல்கேட்ல இருந்து 10 நிமிஷத்துல நம்ம இறங்க வேண்டிய சேலடி பிளேஸ் வந்துடும். டோல்கேட் பகுதியை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. pune சிட்டிலிருந்து 1 மணி நேரம் பேருந்து பயணத்துக்கு அப்புறம் நாம சேலாடி நசராப்பூர் சாலை பிரிவுக்கு வந்தாச்சு. இங்கிருந்து நம்ம கார் ஜீப்ல தான் போக முடியும். குறிப்பிட்ட நேரத்தில் வந்து லோக்கல் பஸ் இருக்குன்னு சொன்னாங்க. பஸ்ல போனா குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் நம்ம நடந்து தான் போகணும். அதனால பெஸ்ட் ஆப்ஷன் வந்து கார்ல போறது தான். 3 பேருக்கு ரெண்டல் எவ்வளோன்னு கேட்டால் 3000 ரூபாய் சொன்னாங்க. 1700 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி அங்கிருந்து நாங்கள் கார்ல கிளம்பிட்டோம். சேலாடியிலிருந்து நசராப்பூர் மார்கசனி வழியா ராஜ்காட் பகுதியில் லொக்கேட் ஆயிருக்க பாலி கிராமத்துக்கு பயண தூரமா 30 கிலோமீட்டர் வருது. நாம இப்போ அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். சேலாடி ஹைவேல இருந்து ராஜ்காட்க்கு கார்ல up and downs waiting charge எல்லாம் சேர்த்து 3 பேருக்கு 1700 ரேட் பேசி போய்கிட்டு இருக்கோம். Chhatrapati Shivaji ஆட்சி செய்த காலத்துல மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கின வரலாற்று கோட்டை பகுதிக்கு 2 வழிகளில் பயணம் பண்றது மூலியமா ரீச் பண்ண முடியும். குஞ்சவானே பகுதியில இருந்தும் பாலி கிராமத்துல இருந்தும் மலைப்பகுதிக்கு போகலாம். நாம பாலி கிராமத்துல இருந்து மலைக்கோட்டைக்கு போக போறோம். நம்மளோட இந்த கார் பயணத்துல பாலி கிராமத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். போற வழி ஃபுல்லா அழகான பச்சை பசுமையான வயல்வெளிகளையும் புல்வெளிகளையும் மலை குன்றுகளையும் மேக கூட்டங்களையும் நாமெல்லாம் அதிகமா பார்த்த நேர்மமா தொப்பிடன் கூடிய மக்களையும் அதிகமான எரும மாடுகளையும் ஆறுகளையும் பார்க்க முடிஞ்சது. சேலாடியிலிருந்து 18 கிலோமீட்டர் டிராவலுக்கு அப்புறம் மார்கசனி பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். இங்கிருந்து இடது பக்கம் திரும்பி ராஜ்காட்க்கு போற சாலையில பயணிக்கிறோம். மார்கசனி கிராமத்துல இருந்து டிராவல் பண்ணி நாம இப்ப சாகர் கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கிருந்து இடது பக்கம் போற சாலையில போனோம்னா குஞ்சவானே பகுதியை ரீச் பண்ணிட்டு அங்கிருந்து மேல ராஜ்காட்டுக்கு போக முடியும். நாம ஸ்ட்ரைட்டா பாலி கிராமத்தை நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். போற வழியில இடது பக்கத்துல தூரத்துல மேகக்கூட்டத்தோட தெரியிற மலையோட உச்சி பகுதிக்கு தான் போக போறோம்.
சாகர் வில்லேஜ்லேருந்து டிராவல் பண்ணி வஜேகர் பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே இடது பக்கத்தில் ஒரு சின்ன கடை இருக்கும். இங்கே தேவையான வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கோங்க. வஜேகர்லேருந்து பாலிக்கு போகிற தார் சாலை மிகவும் மோசமாக இருந்ததை பார்க்க முடிஞ்சது. வஜேகர் கிராம பகுதியில் 5க்கும் அதிகமான ஹோட்டல்களும் தங்கும் விடுதிகளையும் பார்க்க முடிஞ்சது. நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதி நிறைய ரூம்கள் இருக்கு. சேலாடியிலிருந்து நசரப்பூர், மாலேகான், கரஞ்சேனா, மார்கசனி, சாகர் கிராமங்களை கடந்து palibasecamp பகுதிக்கு வந்தாச்சு. இங்க சின்ன சின்ன கடைகள் லொக்கேட் ஆயிருக்கு. வாட்டர் பாட்டில், பிஸ்கட், ஸ்நாக்ஸ் வாங்குறதுனா வாங்கிக்கலாம். ராஜ்காட் மலைக்கு மேலே போறதுக்கு நம்மளுடைய பயணம் ஆரம்பிச்சிருச்சு. மலையும் கூடவே சேர்ந்து ஸ்டார்ட் ஆகிருச்சு. நம்மளோட இந்த ராஜ்காட் மலையேற்றம் மலைப்பொழிவோட சாகச பயணமா மாறி இருக்கு. மேலே போக பாறை கல்லாலான மண் தரையில தான் நம்ம நடந்து போற மாதிரி அமைஞ்சிருக்கு. மழை வர காரணத்தால நல்லா வழுக்குது, பார்த்து மெதுவாக தான் போகணும். பாலி அடிவாரத்திலிருந்து மேல் பகுதிக்கு போறதுக்கு சுமார் 1600 படிக்கட்டுகளை கடந்து போகணும்னு சொல்லி கூகுளில் பார்த்தேன். ஆனா இங்க மழை வெள்ளத்தால நிறைய படிக்கட்டுகள் வந்து அடிச்சிட்டு போய் சேதமா இருந்துச்சு. பாலி பேஸ் கேம்ப்ல இருந்து மேல போறதுக்கு 2.7 கிலோமீட்டர் தூரம் தான். ஆனா மலையேற்றத்துல கரடு முரடான செங்குத்தான பாதையால ஏறதுல ஒரு சவாலா இருக்கும். ராஜ்காட் மலையோட டாப்புக்கு போறதுக்கு நாம போற இந்த பாலி வழி ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்து குஞ்சவானையில இருந்து மேல போகக்கூடிய வழி. அந்த வழியில போனோம்னா அதிகமான செங்குத்தான பாதையா இருக்கிறதால போறது கஷ்டம். அதனால நாம இந்த பகுதியை வந்து சூஸ் பண்ணிருக்கோம். மலைப்பகுதியை நெருங்க நெருங்க வியூ பாயிண்ட்லாம் ரொம்ப ரொம்ப அழகானதாக இருந்துச்சு. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. பனிமூட்டம், மேகம், பச்சை புல்வெளிகள், மலைக்குன்றுகள், இந்த அனுபவம் வாழ்க்கையில ஒரு சொல்ல முடியாத ஆனந்தமா இருந்துச்சு. அதே சமயத்துல பிசிக்கலா கொஞ்சம் சேலஞ்சாகவும் இருந்துச்சு. ராஜ்காட் அப்படின்னா ஆளும் கோட்டைன்னு அர்த்தம். இந்த கோட்டை மகாராஷ்டிரா மாநிலத்தில் pune மாவட்டத்தில் முரும்பாதேவி மலையில கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. Chhatrapati Shivaji ஆட்சியின் கீழே கிட்டத்தட்ட 26 வருஷமா மராட்டிய பேரரசின் முதல் தலைநகரமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் தலைநகரம் ராய்கோட்டைக்கு மாற்றப்பட்டதா வரலாறு இருக்கு. ராஜ்காட் கோட்டைக்கு பக்கத்துல டோர்னாங்கிற கோட்டையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த கோட்டையில் உள்ள புதையல்களை பயன்படுத்தி முழுவதுமா இந்த கோட்டை பகுதியை வலுவுபடுத்தியிருக்காங்க. இந்த ராஜ்காட் கோட்டையில Chhatrapati Shivaji அவர்கள் அதிக நாட்களா தங்கியிருந்ததா இந்த ராஜ்கோட்டைகள் வந்து பெருமை கொள்து. முகலாயர்களிடமிருந்து 1647ஆம் ஆண்டு சிவாஜி வந்து இந்த கோட்டையை கைப்பற்றினார் அப்படின்றது வரலாறா சொல்லப்படுது.
பாலி கிராம அடிவார பகுதியிலிருந்து சவாலான மலையேற்றத்துக்கு அப்புறம் நம்ம ராஜ்காட் நுழைவாயில் பகுதியை ரீச் பண்ணிட்டோம். மிகப்பெரிய மரத்தால் தடுப்பு சுவரோட உலோகத்தாலான நுழைவாயில் கோட்டையை பார்க்க முடியுது. பலம் வாய்ந்த கோட்டை சுவர்கள், அழகான புல்தரைகள். பருவமழை காலமான ஆகஸ்ட் மாதத்தில் நாம் இந்த கோட்டை பகுதிக்கு வந்திருக்கோம். அதனால கடும் பனிப்பொழிவோட அழகான கோட்டை பகுதியை பார்க்க முடியுது. கோட்டை பகுதியோட முதல் நுழைவாயில கடந்து இரண்டாவது நுழைவாயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். கடுமையான பனிமூட்டம் நிலவரத்தை பார்க்க முடியுது. அதனால எந்த அளவுக்கு நம்ம இந்த கோட்டையை சுத்தி பார்க்க முடியும்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். ஃபுல்லாக பனிமூட்டம் மழை பெய்ய தொடங்கிருச்சு. நல்ல வேளை அம்பர்லா ரெயின் கோட்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு சின்ன நுழைவாயில் இருக்க, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல எதிரிகள் முதல் நுழைவாயில வராம தடுக்க பார்வையிடும் இடமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. வர எதிரிகளை எளிதா தாக்க முடிய இடமா இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. கோட்டையோட இரண்டாவது மெயின் கேட்டுக்குள்ள நாம இப்ப நுழைய போறோம். குறுகலான பக்கவாட்டு சுவரோட படிக்கட்டுகளோட இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. நல்ல பெரிய சைஸ்ல கம்பீரமா இன்றளவுலே நிலைச்சிருக்குது. குனிஞ்சு போற அளவுக்கு தான் இந்த பகுதியோட நுழைவாயில் இருந்துச்சு. நாம மேல் பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். ஆனா செம மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிருச்சு. கோட்டை பகுதியோட நுழைவாயில ஒரு அழகான குளம் பத்மாவதி கோவில் அமைஞ்சிருக்கு. உள்ள அனுமதி இல்லை, க்ளோஸ்ல தான் இருக்கு. ஸ்வேலா மச்சி, சஞ்சீவனி மச்சி இந்த 2 பாயிண்ட் சுவர் தான் பெரிய நீளமான தடுப்பு சுவரோட அமைஞ்சிருக்கிற பாதுகாப்பு அரண். இதை தாண்டி தான் எதிரிகள் உள்ள வர முடிகிற அளவுக்கு இந்த கோட்டை பகுதி பலமா கட்டியிருக்காங்க. பத்மாவதி மச்சி பகுதியில இந்த கோட்டையோட முழு வரைபடத்தையும் கல்வெட்டுல கொடுத்திருப்பாங்க. ஒரு 8 கால் பூச்சிக்கு 2 கால்கள் மட்டும் இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு தான் இந்த கோட்டையோட வரைபடம் இருந்துச்சு. மராட்டி லாங்குவேஜ்ல இருக்கிற மச்சி அப்படின்னா மேடைன்னு அர்த்தம். இந்த கோட்டை பகுதி மராட்டிய பேரரசால 1656ஆம் ஆண்டுலையும் 1689 முகலாய பேரரசாலையும் 1818 கிழக்கிந்திய கம்பெனியும் ஆட்சி செய்திருக்காங்க. 1947 இந்தியா விடுதலை ஆனதுக்கு அப்புறம் ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்திய கவர்மெண்ட்டுக்கு இந்த கோட்டை பகுதி ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த கோட்டை பகுதியில் பத்மாவதி மச்சி, ஸ்வேலா மச்சி, சஞ்சீவனி மச்சின்னு 2 நீள தடுப்பு சுவர் பகுதி அமைஞ்சிருக்கு. ஸ்வேலா பகுதி சூரியன் உதயமாகும் மேற்கு பகுதியில் லொகேட் ஆயிருக்கு. சஞ்சீவனி மச்சி சூரியன் மறையும் தெற்கு பகுதியில் 3 அடுக்கு பாதுகாப்போட அமைஞ்சிருக்கு. பாலிகில்லா பகுதி பலம் வாய்ந்த மலையோட உச்சி பகுதியில் அமைஞ்சிருக்கு. நாம இப்ப 3 அடுக்கு பாதுகாப்பு இடமான சஞ்சீவனி மேடை பகுதிக்கு போயிட்டு இருக்கோம். பனிமூட்டம் கடுமையா இருக்கு, வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. பாதுகாப்பா போகணும். ரைட் சைட்ல கொஞ்சம் கீழே ஸ்லிப் ஆனாலும் டேஞ்சர் தான்.
ரொம்ப அதிகமான மிஸ்ட் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால எதுவுமே இங்க பார்க்க முடியல. இந்த இடத்துல மிஸ்ட் இல்லைன்னா அழகான வியூ பாயிண்ட்களையும் மலையோட சன்செட் பார்க்க முடியும். இந்த வழியில நடந்து 4 கிலோமீட்டர் போனோம்னா டோர்னா கோட்டைக்கு போகலாம். pune மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோட்டை டோர்னா கோட்டை தான். நாம இதுக்கு மேல இந்த பக்கம் போனோம்னா ஒண்ணுமே தெரியாது. நாம திரும்ப வந்த வழியிலேயே பத்மாவதி மச்சிக்கு போயிட்டு அங்கிருந்து சுவேலா பகுதிக்கு போகலாம். பனிமூட்டம் இல்லாத நேரத்தில் நீங்க வலது பக்கம் பார்க்கக்கூடிய புகைப்படத்தில் இருக்க மாதிரி தான் இந்த பிளேஸ் இருக்கும். பத்மாவதி மேடை பகுதிக்கு வந்தாச்சு. இங்க டீ ஸ்நாக்ஸ் கடை டெய்லியும் இவர் இங்க போடுவாரு. ஒரு டீ குடிச்சிட்டு இங்கிருந்து நாம இப்ப சுவாலா பகுதிக்கு போக போறோம். பத்மாவதி மேடை பகுதி அமைஞ்சிருக்கிற இந்த இடத்துல இருந்து நம்ம மேல போனா பாலிக்கில்லா மலையோட உச்சி பகுதிக்கு போகலாம். கடும் பனிமூட்டம் இருக்கிறதால மேல போறது கொஞ்சம் டேஞ்சர். அதனால நாம இப்ப சூரியன் உதயமாகும் பகுதியான மேற்கு பகுதியில் லொக்கேட் ஆயிருக்க சுவேலா பகுதிக்கு போயிட்டு இருக்கோம். சத்ரபதி ஆட்சி காலத்துல கைப்பற்றப்பட்ட மற்றும் கட்டிய கோட்டைகள் ராஜ்காட் கோட்டையோட சேர்த்து மொத்தம் 24 கோட்டைகள் வந்து தன் கைவசம் வச்சு ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காரு. பல முறை பல கோட்டைகளை தங்கினாலும் இந்த கோட்டையில அதிகமான நாட்கள் தங்கினார் என்று வரலாறு இருக்கு. சினேரி, ராய்காட், பிரதாப்காட், லோஜாகாட், பன்ஹாலா, சிந்தூர், சல்வேர், ராஜ்கட், லோகட், சுவர்துர்க், விஜய்துர்க், கந்தேரி போன்ற கோட்டைகளை மராட்டிய மாநிலத்தில் வச்சு ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஸ்வேலா பகுதியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இங்க உயரமான மேடையோட படிக்கட்டுகள் இருக்கிற கண்காணிப்பு கோபுரம் மாதிரியான ஒரு பகுதி இருக்கு. வாங்க மேல போய் பார்க்கலாம். இந்த உயரமான பகுதியிலிருந்து பார்த்தோம்னா நீங்க புகைப்படத்துல பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். பனிமூட்டத்தால எதுவுமே தெரியல. இந்த சுவேலா மச்சியோட பகுதியோட கடைசி பகுதி நாம இப்போ போக போறோம். கீழே போகிறதுக்கு ஒரு சின்ன வழி இருக்கு. இதுல ஒரு ஆள் கூட போக முடியாது, குனிஞ்சு தான் போகிற அளவுக்கு கட்டியிருக்காங்க. சுவேலா மச்சியோட கடைசி பகுதிக்கு போயிட்டு இருக்கோம். பாதுகாப்பு சுவர் இருக்கிறத பார்க்க முடியுது. வீரர்கள் மறைஞ்சிருந்து தாக்குறதுக்காக ஆழமான பள்ளமான பகுதிகளை அமைச்சிருக்காங்க. தண்ணீர் தேவைக்காக மேலேயே தண்ணீர் தொட்டிகளையும் அமைச்சிருக்காங்க. மழைக்காலங்களில் பொழியிற மழை நீர்களை இந்த தொட்டியில சேமிச்சு வச்சு குடிக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
நீங்க பார்க்கக்கூடிய இந்த பகுதி தான் ஸ்வேலா மச்சியோட கடைசி பகுதி. செம பிளான்ல கட்டியிருக்காங்க. இந்த இடத்த நீங்களே பாருங்க, ஒரே ஒரு ஆள் தான் இதுல போக முடியும். அதுவும் வந்து படுத்து தவழ்ந்துகிட்டு தான் போக முடியும். செம பிளான்ல இந்த பகுதியை கட்டியிருக்காங்க. பனிமூட்டம் அதிகமானதால நிறைய வியூ பாயிண்ட்களை காமிக்க முடியல. மகாராஷ்டிரா மாநிலம் புனேல அமைஞ்சிருக்கிற ராஜ்காட் கோட்டையோட அமைவிடம் மற்றும் வரலாறு பத்தின இந்த பதிவு உங்களுக்கு ஒரு புதுவித அனுபவமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். மகாராஷ்டிரா மாநிலம் புனேல அமைஞ்சிருக்கிற ராஜ்காட் கோட்டை பத்தின பதிவு முதல் முதல்ல தமிழ்ல நம்ம சேனல்ல தான் பதிவிட்டிருக்கோம். இதனால Dhamu Miracle Media பெருமை கொள்கிறது. இதோட இந்த பதிவு முடிவுக்கு வருது. நாளைக்கு நம்ம மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைஞ்சிருக்கிற மாத்ரேன் ஹில் ஸ்டேஷனுக்கு போக போறோம். அடுத்த பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.